அன்பானவர்களே, இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருப்பது ஸ்தோத்திரம் செய்வேனே என்ற புகழ்பெற்ற கிறிஸ்துமஸ் பாடல். அதனுடைய பின்னணியில் உள்ள ஒரு அருமையான வரலாறை இந்த வீடியோவிலே நாம் பார்க்க இருக்கிறோம். பாருங்கள். உலக இரட்சகர் இயேசு இந்தியர்களுக்கு தம்முடைய அன்பை வெளிப்படுத்த விரும்பி 1751ஆம் ஆண்டில் அவரால் சந்திக்கப்பட்ட ஜெர்மனியை சேர்ந்த கிறிஸ்டியன் ஃப்ரெட்ரிக் ஸ்வாட்ஸ் என்ற அறிஞர் மற்றும் நற்செய்தியாளரை அனுப்பினார். அவர் தஞ்சாவூருக்கு வந்தடைந்து அங்குள்ள மக்களுடன் பழகி தமிழில் புலமை பெற்றார். அன்று நாளில் தஞ்சையை ஆண்டு கொண்டிருந்த தஞ்சை சரபோஜி மன்னரிடம் இயேசுடைய அன்பை குறித்து சொன்னார். அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அதை கேட்டார். தொடர்ந்து அவர் நற்செய்தி அறிவித்தது நிமித்தமாக மெய்யான தெய்வத்தை தேடிக்கொண்டிருந்த சத்யநாதன் என்பவர் வாழ்க்கையில் கர்த்தர் கிரியை செய்தார். கிறிஸ்துவை அறியாத குடும்பத்தில் பிறந்த சத்யநாதன் இயேசுவின் அதிசயமான பிறப்பு, பரிசுத்த வாழ்வு, அவருடைய மரணம், உயிர்த்தெழுதல், அவருடைய வல்லமையை உணர்ந்து அவருக்கு தன்னை ஆத்தும நேசராக அர்ப்பணித்தார். கடவுள் பணி செய்ய இறையியல் கல்லூரியில் சேர்ந்து படித்து போதக பட்டமும் பெற்றார். அச்சமயம் தஞ்சாவூரில் ஏற்பட்ட சம்பவம் பாளையங்கோட்டையில் ஒரு சரித்திரத்தை உருவாக்கியது. தஞ்சாவூரை சேர்ந்த ஒரு வைதிக பிராமண குடும்பத்தை சேர்ந்த இளம் பெண், அவருடைய கணவன் இறந்ததினாலே அவர்களுடைய மத சட்டத்தின்படி அவளை உடன்கட்டை ஏற்றும்படியாக தீ மூட்டி கொண்டிருந்த நேரத்திலே அவள் பயந்து நடுங்கிக் கொண்டிருந்த நேரம், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினுடைய அருளால் அவர் உயிர் பிழைத்தது. தனது உயிரை மீட்ட சிலுவையில் தன்னையே ஒப்பு கொடுத்த இயேசுவை இரட்சகராக அவள் ஏற்றுக்கொண்டார். அவரது அன்பை அறிந்து இதய தெய்வமாக ஏற்றுக்கொண்ட கோகிலா என்ற பெண் ஸ்வாட்ஸ் என்ற மிஷினரி மூலமாக குளோரிந்தாவாக ஞானஸ்நானம் பெற்றார். இறை பணியாளராக திருமுழுக்கு பெற்று தனக்கு புதுவாழ்வு கொடுத்த இயேசுவை பாளையங்கோட்டை பகுதியில் உள்ள மக்களுக்கு சாட்சியையும் அவருடைய அன்பையும் குறித்து அறிவித்தார். அநேகர் இதனால் கிறிஸ்துவின் அடியவர்களாயினர். தனக்கு இருந்த ஆஸ்திகளை அவர்களுக்காக, அவருடைய நலனுக்காக அவர் செலவழித்தார். பின் ஆண்டவரை தொழுது கொள்ள ஓர் ஆலயத்தை தன் சொந்த பணத்தில் கட்டினார். இந்தியாவில் முதல் முதல் புராட்டஸ்டன்ட் திருச்சபை 23/8/1785 நாள் இந்த குளோரிந்தா என்ற பெண் மூலமாக கட்டப்பட்டது. இது இன்றும் பலரும் தொழுது கொள்ளப்படுகிற ஆலயமாக சிறப்பு பெற்றுள்ளது. இந்த ஆலயத்தில் 26/12/1790 நாள் தஞ்சை சத்யநாதன் முதல் போதகராக பணியமர்த்தப்பட்டார். அவர் இயேசுவின் பிறப்பை சிறப்பிக்கும்படியாக எழுதி இசையமைத்த பாடல் சில வருடங்களில் புகழ்பெற்று கிறிஸ்தவ கீர்த்தனையில் பாடலாக இணைக்கப்பட்டது. அதன் பின் திரைப்பட புகழ் ஜிக்கி என்பவரால் பாடி அதற்கு திருச்சபை சேர்ந்த இசை வல்லுநர் பிரபலமான
திரு கல்யாணம் அவர்களால் இசையமைக்கப்பட்டது.
இன்றும் புதுமை மாறாமல் உள்ள இந்த பாடல் நீங்களும் கேட்டு இயேசுவின் பிறப்பின் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.
செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே. பாத்திரமாக்கையும் மாத்திரம் கருணை வைத்த பார்த்திபனை யுத கோத்திரனை என்றும் தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே. அன்னை மரி சுதனை புல் மீது அமிழ்த்து கழுதவனை, புல் மீது அமிழ்த்து கழுதவனை, புல் மீது அமிழ்த்து கழுதவனை. முன்னணை மீதுற்ற சின்ன குமாரனை முன்னுரை நூற்படியின் நிலதுற்றோனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே, ரட்சகனை தோத்திரம் செய்வேனே.